Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முடியின் வளர்ச்சிக்கு உதவும் தேங்காய் எண்ணெயின் ஒன்பது வகையான பயன்கள் எவையெனில், தேங்காய் எண்ணெயை தலைமுடிக்கு தேய்ப்பதால் விரைவில் நரை முடியை வரவிடாமல் தடுத்து கருமை நிற முடியை பெற உதவி முதுமை நிலையை தள்ளி போடுகின்றது. தேங்காய் எண்ணெயை நீங்கள் தலை குளிப்பதற்கு இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்திற்கு முன்பு தேய்ப்பதால் தலைமுடி ஷாம்பு உபயோகித்துவிட்டு தண்ணீரால் தலையை அலசும் போது பாதிப்படையாமல் தடுக்கின்றது. தலைமுடிக்கு ஈரத்தன்மையை தருவதால் முடியின் நுனி உடைவதை மற்றும் முடி உடைவதை தடுக்கின்றது. தேங்காய் எண்ணெயை பிற மூலிகைகளுடன் காய்ச்சி பின் தேய்க்க நல்ல நீளமான ஆரோக்கியமான தலைமுடியை பெற உதவுகின்றது. பேன்களை பேன் ஈறுகளை தலைமுடியை விட்டு தலையை அலசும் போது வெளியேற்றுகின்றது. தேங்காய் எண்ணெயில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது டாண்ட்ரஃப் என்கிற பொடுகை வரவிடாமல் தடுக்கின்றது. ஆனால் டாண்ட்ரஃப் என்கிற தலை பொடுகு உள்ள போது தலைமுடிக்கு எந்த எண்ணெயையும் உபயோகிக்க கூடாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முடி கொட்டுதலை தடுத்து நிறுத்துகின்றது. தேங்காய் எண்ணெயை ஷாம்பு போட்டு குளித்து முடித்தவுடன் இரண்டு சொட்டுகள் கையில் எடுத்துக்கொண்டு தலைமுடியின் வேர்க்கால்களில் படாமல் தலைமுடியில் ஒற்றி தேய்த்துவிட சிறந்த கண்டிஷனர் போல செயல்பட்டு வறண்ட தலைமுடியை கூட பளபளப்புடன் அழகாக்குகின்றது. இன்னும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சிலருக்கு தொடர்ந்து தேங்காய் எண்ணெயை தேய்த்து வந்தால் தலைமுடி வறண்டு விடுவதைப் போல் உணர்வீர்கள். எனவே தேங்காய் எண்ணெயை ஒரு தடவை பயன்படுத்திய பின் நல்லெண்ணெய் என்கிற எள் எண்ணெய், தலைமுடியின் வேர்க்கால்களை பலப்படுத்த கடுகு எண்ணெய் மற்றும் கருமை நிற கூந்தலை பெற விளக்கெண்ணெய் என்கிற ஆமணக்கு எண்ணெய் இவற்றை பயன்படுத்திவிட்டு பின்பு தேங்காய் எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தினால் தலைமுடி பட்டு போன்ற மென்மையுடன் இருக்கும். மேலும் தலைமுடிக்கு எப்படி எண்ணெய் தேய்த்து பயன்படுத்துவது என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். மேலும் அறிந்து கொள்ள அந்த பதிவையும் பாருங்கள்.